வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கையாளன் தவம் பேசுகிறேன். இப்போ நம்ம வந்து இந்த ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தோம் இல்லையா, தமிழ்நாட்டுல தரிசு நிலங்களை எல்லாம் விளைநிலங்களாக மாற்ற வேண்டும் என்று. நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க, நீங்க வந்து இன்னும் அதற்கான முன்னெடுப்பே நடத்தலை அப்படின்னு. நீங்க கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க நம்பர்ஸ் எல்லாம். இவங்களுக்கு எல்லாத்துக்குமே பதிலளிச்சுக்கிட்டு தான் இருக்கோம் நம்ம. இது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ், ஒரு ஆறு மாசம் ஒரு வருடம் நடக்கக்கூடியது. ஏன்னா வந்து எங்களோட சொந்த வேலைகளையும் பார்த்துக்கிட்டு நிறைய இளைஞர்கள், ஆர்வமுள்ள இளைஞர்கள் இதை ஒரு சேவையாக தான் செஞ்சுட்டு இருக்கோம். அதனால நீங்க வாட்ஸ்அப்ல உடனே போட்ட உடனே ரிப்ளை வந்துடாது, ஒரு வாரம் ஆகலாம், ஒரு மாசம் ஆகலாம். ஏன் இது டிலே ஆகுதுன்றதை நீங்க தெரிஞ்சுக்கிறணும். கண்டிப்பா இது நடக்கும். என்னன்னா, இந்த நிறைய பேர் உங்களுடைய டேட்டாக்களை எல்லாம் கொடுக்குறீங்க, எங்கள்கிட்ட நிலம் இருக்கு, இத்தனை ஏக்கர் இருக்கு, தரிசு நிலம் இத்தனை இருக்குன்ட்டு. நிறைய இளைஞர்கள் நான் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நிறைய உங்களுடைய தரவுகள் எல்லாம், டேட்டாக்கள் எல்லாம் எங்களிடம் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த டேட்டாக்களை எல்லாம் நாங்கள் சேகரித்து மாவட்டம் வாரியாக பிரித்து, இப்போ வந்து திருவண்ணாமலை மாவட்டம்னு வச்சுங்களேன், அங்கே வந்து ஒரு ஐம்பது பேருக்கு மேல சேர்ந்துட்டாங்கன்னா அங்கே ஒரு இடத்தை தயார் செய்து அங்கே ஒரு கூட்டம், ஆலோசனை கூட்டம் நடத்துவோம். அப்போ உங்களுக்கு அழைப்பு விடுக்கப்படும். நீங்க தரிசு நிலம் வைத்திருந்தாலும் சரி, அல்லது விவசாயம் செய்ய ஒருங்கிணைந்த பண்ணை வைப்பதற்கு ஆசைப்பட்டாலும் நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பர்ல பதிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களை கூப்பிட்டு அந்த மாவட்டத்துல ஆலோசனை கூட்டம் நடக்கிறப்ப ரெண்டு தரப்பையுமே கூப்பிடுவோம். நிலம் இருக்கிறவங்களையும் கூப்பிடுவோம், விவசாயம் பண்ண ஆர்வமுள்ள இளைஞர்களையும் கூப்பிடுவோம். நீங்க இருவர்களுமே பேசி நிலத்தை குத்தகைக்கு வாங்கியோ அல்லது அவர்களிடம் ஏதாவது ஒப்பந்தம் செய்து கொண்டோ அல்லது விலைக்கு வாங்கியோ நீங்கள் விவசாயத்தில் ஈடுபடலாம். இதைத்தான் நாங்கள் செய்ய போகிறோம். மாவட்டம் வாரியாக செய்வதால் ரொம்ப நீண்ட காலம் எடுக்கும். ஏன்னா எங்களோட வேலையும் பார்க்கணும். ஏன்னா நமக்கும் வேலை பார்த்தா தானே வாழ்வாதாரம் இல்லையா? நம்ம வந்து பெரிய அரசியல்வாதிகள் கிடையாது, கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சு வீட்டுல வச்சுட்டு நம்ம சேவை செய்யறேன்னு சும்மா பண்றதுக்கு. இது நாங்க எங்களுடைய வேலைகளை செய்து கொண்டே இதை ஒரு சேவையாக செய்கிறோம். எனவே காத்திருங்கள், அவசரப்பட வேண்டாம். ஆனால் நீங்கள் அந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு பதிவு செய்யுங்கள். உங்களுடைய பெயர், எந்த மாவட்டம், உங்களுக்கு விவசாயம் செய்ய விருப்பமா அல்லது நிலம் இருக்கிறதா, தரிசு நிலம் இருக்கிறதா அப்படின்ற விவரங்களை நீங்க பதிவு செஞ்சிட்டீங்கன்னா உங்க மாவட்டத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெறும் போது உங்களுக்கு அழைப்பு வரும், நீங்கள் பயன்பெறுவீர்கள். இந்த காணொலியை மற்றவர்களுக்கும் பகிருங்கள், அவர்களும் பயன்பெறட்டும். கண்டிப்பாக ஒரு ஆறு மாத காலமோ ஒரு வருடமோ ஆகலாம் உங்களை அழைப்பதற்கு, மிக நீண்ட நாட்கள் தான். ஆனால் உங்க மாவட்டத்துல ஒரு ஐம்பது பேராவது எண்ணிக்கையில் சேர்ந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அழைப்பு விடுக்கப்படும், ஆலோசனை கூட்டம் நடத்தப்படும். அப்போது நீங்கள் பயன்பெறுவீர்கள், கண்டிப்பாக பயன்பெறுவீர்கள். கொஞ்சம் தாமதமாகும், பொறுத்து கொள்ளுங்கள். நாங்கள் அனைவருக்கும் பதிலளித்து கொண்டுதான் இருக்கிறோம். நிறைய பேர் இதற்கு பதில் கிடைச்சிருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்ல நீங்க அதை கூட கமெண்ட் பண்ணுங்க, ஆமா எங்களுக்கு பதில் கிடைத்தது, பேசி அனுப்புனாங்க, ரிப்ளை பண்ணாங்க வாட்ஸ்அப்லன்ற நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பதில் கிடைத்திருந்தால். இதுவரை பதில் சொல்லாமல் இல்லை, எல்லாருக்கும் பதில் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஒத்துழைப்புக்கு நன்றி. அனைவருக்கும் பகிருங்கள். அனைவரும் நலன் பெறட்டும்.